அனைவருக்கும் வணக்கம். நான் RGR Tamil Fun Time YouTube சேனலூடாக தற்போது நாங்கள் பார்க்க போகிற விடயமாக இருப்பது, பாராளுமன்ற தேர்தலானது முடிவடைந்ததற்கு பிறகு அனுரகுமார திசாநாயக்கவின் அமைச்சரவையானது இன்று நியமிக்கப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடிய இருக்கின்றது. அதிலும் இரண்டு அமைச்சர்கள் தமிழ் அமைச்சர்களாக அங்கே காணப்படுவதற்கு ஒரு சிறப்புக்குரிய ஒரு விடயமாகவும் ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விடயமாகவும் அது குறிப்பிடக்கூடியதாக இருக்கின்றது. இன்னொரு விடயம் ஒன்று இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. சமூக ஊடகங்களில் ஒரு ஃபேக் நியூஸ் ஆனது பரவி கொண்டிருப்பதை நாங்கள் காணக்கூடிய இருக்கின்றது. அதை பற்றி ஒரு முழு காணொலியாக தான் இது இருக்க போகின்றது. நீங்கள் செய்ய வேண்டியது இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஏதாவது கருத்து இருந்தால் எனது தமிழ் ஃபன் டைம் யூடியூப் சேனலூடாக உங்கள் கருத்தினை தெரிவிக்கலாம் என கேட்டு வீடியோக்குள்ள போகிறேன். வாங்க போவோம் வீடியோக்குள்ள. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்தினூடாக அமைச்சரவைகள் நியமிக்கப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடிய இருக்கின்றது. 21 அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றதை நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது. அமைச்சரவை அந்தஸ்து பெற்ற அமைச்சர்களை நாங்கள் பார்க்கின்ற போது ஹரிணி அமரசூரிய கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழில் கல்வி அமைச்சராக நியமிக்கப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. HM Vijitha Herath வெளிநாட்டு அலுவலகம் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். பேராசிரியர் சந்தன அபயரத்ன பொது நிர்வாகம், மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி அமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். சரோஜா சாவித்திரி போல்ராஜ் மகளிர் மற்றும் சிறுவர் அலுவலக அமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். லால் காந்த கமத்தொழில், கால்நடை வழங்கல், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சராகவும், அனுர கருணாதிலக நகர அபிவிருத்தி, நிர்மாணிப்பு மற்றும் வீடமைப்பு அமைச்சராகவும், இராமலிங்கம் சந்திரசேகர கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல்வள அமைச்சராகவும், பேராசிரியர் உபாலி பன்னிலகே கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டுகை அமைச்சராகவும், சுனில் ஹந்துநெத்தி கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி அண்மை அபிவிருத்தி அமைச்சராகவும், ஆனந்த விஜயபால பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல் அமைச்சராகவும், பிமல் ரத்நாயக்க போக்குவரத்து, நெடுஞ்சாலை மற்றும் துறைமுகம் மற்றும் சிவில் விமான சேவை அமைச்சராகவும், பேராசிரியர் ஹினிதும சுனில் செனவி புத்த சாசனம், சமயம், விவகாரம் மற்றும் கலாச்சார அமைச்சராகவும், நலிந்த ஜயதிஸ்ஸ சுகாதாரம் மற்றும் வெகுசன ஊடக அமைச்சராகவும், சமந்த வித்யாரத்ன பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சராகவும், சுனில் குமார கமகே இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சராகவும், வசந்த சமரசிங்க வர்த்தகம், வாணிபம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சராகவும், பேராசிரியர் கிருஷ்ணாந்த அபேசேன விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சராகவும், பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தொழில் அமைச்சர் ஆகவும் மற்றும் குமார ஜெயக்கோடி வலுசக்தி அமைச்சராகவும், தம்பிக்க பத்திரகே சுற்றுலாத்துறை அமைச்சராகவும் நியமிக்கப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஒரு அனுமதியினை தந்ததாக குறிப்பிட்டு ஒரு தகவல் ஒன்று வெளிவந்திருப்பதை காணக்கூடிய இருக்கின்றது. அதாவது என்ன விடயம் என்றால், மாவீர தினத்துக்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் அனுமதி வழங்கியிருப்பதாக குறிப்பிடப்படுகின்றது. அது முற்றிலும் ஒரு பொய்யான தகவலாகவே தற்போது அறியக்கூடியதாக இருக்கின்றது. தமிழ் மக்களுக்காக ஆனால் அது ஒரு மகிழ்ச்சியான ஒரு விடயமாக இருந்தாலும் அது மிகவும் முற்றிலும் ஒரு பொய்யான ஒரு விடயமாக குறிப்பிடப்படுகின்றது. அந்த தகவலில் குறிப்பிடப்படுவது அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் மாவீரர் தினத்துக்காக எந்த ஒரு தங்கு தடையுமின்றி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் தமிழ் மக்கள் யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட தனது பிள்ளைகளை நினைவு கூற முடியும் என்ற ஒரு அனுமதியினை வழங்கியதாக அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்கள் சொல்லுவதாக குறிப்பிட்டு அந்த தகவலானது வெளிவந்திருப்பதை காணக்கூடிய இருக்கின்றது. ஆனால் அந்த தகவலானது தற்போது அது ஒரு பொய்யான ஒரு தகவலாகவே அறியக்கூடியதாக இருக்குது. தமிழ் மக்கள் அனைவரும் விழித்துக் கொள்ளுங்கள், இது ஒரு பொய்யான ஒரு தகவல், இதனை எந்த ஒரு தமிழ் மக்களும் நம்பக்கூடாது என கேட்டுக்கொள்வதாக அநேகமான தகவல் தற்போது சமூக ஊடகங்களில் வெளிவந்து கொண்டிருப்பதையும் நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. இதோடு எனது காணொலியை முடித்துக் கொள்கின்றேன். எனது காணொலி சம்பந்தமாக ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் Tamil Fun Time YouTube சேனலூடாக நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்ல முடியும் என கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். அதற்கு முதல் நீங்கள் செய்ய வேண்டிய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய்.